ஆனா ஷேத்தானுக்கு விருப்பமான பாவம் எது தெரியுமா நபி சல்லாஹு அலி அசல்லம் சொன்ன ஹதீசுமா முஸ்லிம் ரஹ்மஹுல்ல அவங்க பதிவு செய்யறாங்க கணவன் மனைவியை பிரிக்கிறது கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனையை உண்டாக்குறது ஏனண்டா கணவன் மனைவிக்கு மத்தியில பிரச்சனை உண்டாக்கினா வாழ்க்கையில நிம்மதி இல்ல தற்கொலை செய்ய முயற்சி ஆ வாழ்க்கையில நிம்மதி இல்ல ஏதோ ஒரு கபல போய் என்ன செய்வாரு விபச்சாரம் செய்வதற்கு ஆரம்பிப்பாரு வாழ்க்கையில நிம்மதி இல்ல தற்கொலை செய்யறதுக்கு முயற்சி செய்வாரு எதனால ஒரு குடும்பம் பிரியும்போது எல்லா பெரும் பாவத்தையும் சிம்பிளாக லேசாக செய்ய ஆரம்பிப்பாரு அதனால தன் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹு நல்லே எங்கட சமூகத்துல எங்கட சமூகத்துல நாங்க யாரும் ஷைத்தான கண் இல்ல யாருமே ஷைத்தாண்ட கண் இல்ல ஆனா ஷைத்தாண்ட ஏஜென்ட நாங்க கண்டிருக்கிறோம் யாரு ரெண்டு குடும்பங்களை பிரிக்க கூடியவங்க

மனைவியோட குடும்பத்தோட நான் நிம்மதியாக சந்தோஷமாக நான் இப்பொழுதும் வாழ்வதற்கு நீ உதவி செய்யா அல்ல கண்ணியமான சகோதரர்களே குடும்பத்துல பிரச்சனை வரும் போது மனைவி உம்ம வாப்ப கிட்ட போய் சொல்லுறா அதே மாதிரி பிரெண்ட்ஸ் மார்க்கிட்ட போய் சொல்லுறா அதே மாதிரி கணவன் எடுத்தாலும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் வரும் போது யார் யாருக்கிட்டோ போய் சொல்லுறோம் நாங்க ஒவ்வொருவரும் யோசிக்கோனும் நான் ஏன் குடும்ப பிரச்சனைய தகஜத்துடைய தொழுகையில ரப்பு கிட்ட சொல்லி இருக்கிறேனா என்ன குடும்ப வாழ்க்கை குடும்பத்தில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை உம்மு சலமா ரதியாங்க யார எனக்கு திருமணம் செய்ய கஷ்டம் அடக்கு சில பொறுப்புகள் இருக்குது எனக்கு ரோசம் இருக்குது யாரு சொன்னது சல்லல்லா அலிஸ்லமுடிய மனைவி உம்மு சலமா ரதியல்லாஹுவான் சல்லா அலிஸ் சொன்னாங்க அந்த ரோசத்தை நான் என்ன ரப்பு கிட்ட சொல்லி திருத்திக் கொள்கிறேன் அந்த ரோஷத்தை நான் இந்த அல்லாஹ் கிட்ட சொல்லி என் ரப்பு கிட்ட சொல்லி நான் திருத்திக் கொள்கிறேன் கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹ் குருகளே குடும் எங்களோட மனைவி எடுத்தால் சல்லல்லாஹு வலியே செல்லும் அவங்களுடைய மனைவி மாறல யாரோ ஒரு மனைவிக்கு அவங்களோட குணத்துக்கு ஒப்பான ஒரு பெண்ணாகச்சான்னு இருப்பாள் என்ன சல்லல்லாஹ் வலியே செல்லம்மா அவங்களுடைய எல்லா மனைவியும் மாறி பாருங்கள் எல்லாரும் ஒரே குணமானவங்க இல்லை கதீஜா ரதி அல்லாஹு ஒன்ஹா பெரும் பணக்கார ஒரு பொம்பலை ரதி அல்லாஹு அதே மாதிரி சல்லா அலி செல்லம் அவர்களை விட வயதுல மூத்த பொம்புல அதே மாதிரி ஹஃபர் அலி அல்லாஹு எடுத்தா கொஞ்சம் ரோசக்காரி கொஞ்சம் ரோசம் அதிகம் அதே மாதிரி சஃபியா ரதி அல்லாஹ் எடுத்தா சென்சிட்டிவ் எதை சொன்னாலும் அவசரமாக அழுதிடுவாங்க கவலைப்படக்கூடிய ஒரு பெண்மணி ஆயிஷா ரதி அல்லாஹ் எடுத்தா கொஞ்சம் விளையாட்டு அவங்களோட வயது கேட்டது போல நடக்கக்கூடிய பெண்மணி சவுதா அம்மா ரதி அல்லாஹ் எடுத்தா அவங்களோட லைஃப்ல அதிகமாக நோயில அவங்க கஷ்டப்பட்டாங்க அதே மாதிரி உம்மு சலாம் ரதியுல்லான் எடுத்தா கொஞ்சம் அவங்க ரோசம் உள்ளவங்களாக இருந்தாங்க இதே மாதிரி எங்கட பெண்களையும் எடுத்தா ஏதோ ஒரு குணம் இருக்கும் அதனால தான் சல்லா அலிஸ்லாம் சொன்னாங்க நீங்க வெறுக்கத்தக்க ஒரு குணத்தை கண்டா இன்னொரு நல்ல ஒரு குணத்தை பார்த்து அதை நீங்க உங்களை கபூல் செஞ்சுக்கோங்க நீங்க அதை பொருந்திக்கோங்க என்று சல்லாஹ் அலிஸ்லாம் அவர்கள் சொன்னார்கள் இறுதியாக கண்ணியமான சகோதரர்களே குடும்ப வாழ்க்கையில முதலாவது நிம்மதி சந்தோஷம் மகிழ்ச்சியான வாழ்க்கை ஏற்படணும் என்றால் முதலாவது எங்களோட நீயத்துகளை சீராக்கி கொள்ளணும் ரெண்டாவது விட்டு கொடுத்து போகணும் மூணாவது மூணாவதுலாபல்லாம் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்களோ அப்படி வாழ்வதற்கு முடியுமான அளவுக்கு நாங்க முயற்சி மூணாவது ஒரு பகுதி தான் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவிக்கு மத்தியில இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு மத்தியில நிறைய குடும்பங்கள் எடுத்தா அன்பு இந்த முஹப்பத் என்பது அதிகமாக கிடையாது அதிகமாக நிறைய பேர் என்ன செய்யறாங்க வலிமாக்களுக்கு பிஎன்டபிள்யூலம் பெஞ்சிலையும் அதிலேயும் இதிலேயே வந்து இறங்குறாங்க ஆனா சொந்த வீட்டுக்குள்ள ரெண்டு பெட்ரூம்ல வாழ்றாங்க சொந்த வீட்டுல ரெண்டு பெட்ரூம்ல வாழ்றாங்க கணவன் வேற மனைவி வேற சொசைட்டிக்கு பயம் அதனால வெளியில வரும் போது சேர்ந்து வாழ்றாங்க உள்ளுக்கு பிரிஞ்சு வாழ்றாங்க வீட்டுக்குள்ள யாரு கவனிக்கிறது எங்கேயோ இருந்து வந்த ஒரு குமாரும் ஏதோ ஒரு குமுதினியும் ஏதோ ஒருவர் தான் நினைச்சாங்க வீட்டுக்குள்ள இரண்டு பேருடைய ஹிதமத்து கிலசுறாங்க கணவன் மனைவியோட பேசுறது ஆ மனைவி கணவனோட பேசுறது இல்ல பல வருடம் பிரிஞ்சு வாழ்ந்தாங்க இது எதனால் ஏற்படுவது கண்ணியமான சகோதரர்களே சல்லல்லா அலிய செல்லம் அவங்களோட லைஃப் எடுத்து பாருங்க இமாம் புகார் ரஹமுல்லா இமாம் முஸ்லீம் ரஹமுல்லா அவங்களோட கிதாபுகள் எடுத்து பாருங்க சல்லல்லா அலிய செல்லம் உடைய லைஃப் ஷமா இலு திருமதியில இமாம் திருமதி ரஹமத்துல்லா அலகான முறையில் சல்லல்லா அலிய செல்ல முடிய அந்த குடும்ப வாழ்க்கையுடைய அந்த இணைப்பு குடும்ப வாழ்க்கையில செல்லி செல்லும் அவங்க எப்படி வாழ்ந்தாங்கன்ற அழகான முறைகளை எங்களுக்கு சொல்லித் தந்திருக்கிறாங்க கனிமான சகோதரர்களே நாங்க ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரும் காபத் ஹரத்துக்கு போனா ஓ எப்படியாவது பாஞ்சி போதா என்ன செய்யறோம் காபத்துல்லாவை பிடிக்கிறோம் ஏன் காபத்துல்லாவை பிடிச்சா நன்மை இருக்கிறது ஹஜுல் வஸ்மத் கல்ல யாருக்காவது நோமின செஞ்சாவது போய் என்ன செய்யறோம் போய் முத்தம் விட்டுட்டு வாரோம் ஏன் தொட்டா நன்மை கொரான தொட்டா நன்மை ஒரு எத்தையும் தலைய தடாகினா முடிகளை தடாகினா நன்மை உம்மமாப்பவ தொட்டா நன்மை எங்களுக்கு எல்லாம் விளங்குது ஆனா மனைவிய தொட்டாலும் சதக்காவுடைய நன்மை மனைவிய தொட்டாலும் சதக்காவுடைய நன்மை கண்ணியமான சகோதரர்களே அல்லாஹுனர்களே அதாவது தொடுதல் டச் என்பது வெறுமனே ஒருவர் ஒரு கணவன் ஒரு மனைவியோட ஆசையை பூர்த்தியாக்குறது மட்டுமல்ல சல்ல அல்லாஹ்லேயே சொல்லுவாங்க ஒரு கணவன் தனது மனைவியோட தன்னுடைய தேவையை பூர்த்தியாக்கும் போது சதக்காவுடைய நன்மை கிடைக்குது இதுல மட்டுமல்ல சதக்கா சல்ல அல்லாஹாலேயே செல்லம் அவங்க எப்பொழுதும் தந்த மனைவிமாரோட தொடுதல் ஒரு டச்சோடு இருந்தாங்க இன்றைக்கு எப்படி சிலர்களை பார்த்தா டுவெண்ட்டி ஃபவர்ஸ் ஒரு போனோட டச் ஆக இருக்கிறது போல சல்லல்லா லே செல்லம் அவர்கள் எப்பொழுதும் தன்னுடைய குடும்பத்தோட டச் இருந்தாங்க இபாதத்தை பார்த்தா எப்பொழுதுமோ எப்பொழுதுமே இபாதத்துல தான் இருப்பாங்கன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு இருப்பாங்க குடும்பத்தோடு இருக்கிறத பார்த்தா இபாத குடும்பத்தோடு குடும்பத்துக்கு இப்படி எல்லாம் நேரம் கொடுத்திருக்கிறாங்க யோசிக்க கூடிய அளவுக்கு நேரம் கொடுத்திருப்பாங்க நான் ஏன் இதை சொன்னேன் என்றா இன்னைக்கு எங்க ஒவ்வொரு குடும்பங்கள் எடுத்தாலும் எல்லாமே வேற வேற எல்லாமே டிஃபரெண்ட் ஒரு குடும்பத்தை எடுத்தா ரெண்டு மக் கணவனுக்கு வேற மக் கிளாஸ் மனைவிக்கும் வேற கிளாஸ் நிறைய சொற்களுக்கு போனா அம்மா தாத்தா சீயா அப்பச்சி என்று எல்லாத்துக்கும் தனித்தனி கிளாஸ் விற்கிறதுக்கு சாப்பிடுற பிளேட் எடுத்தா அதுவும் தனித்தனி துடைக்கிற டவல் எடுத்தா அதுவும் தனித்தனி எங்களை ப்ரஷ் எடுத்தா டூத் பேஸ்ட் எடுத்தா அதுவும் தனித்தனி அதெல்லாம் கட்டாயமா வேறையாச்சா நெரிக்கணும் டிஸ்டல் போலிப் வெத்துல பாவிக்கிறோம் செய்யல ஆ இப்படி தவல்ல அல்மார் அல்மரா எல்லாத்திலையும் நாங்க பிரிச்சு வச்சுட்டோம் ஆனா சல் அல்லாஹ் அலிஸ்லமுடைய வாழ்க்கை எடுத்து பாருங்க ஹபீபுடைய ஹதீஸ்கள் எடுத்து பாருங்க ஆயிஷா சித்திகா ரவி அல்லாஹ் சொல்றாங்க நானும் சல் அல்லாஹ் அலிஸ்லம் அவர்களும் ஒரே போர்வேல உண்டா படுப்போம் நாங்க இன்னைக்கு எல்லாமே வேற வேற பெட்ஷீட் வேற பெட்ஷீட் ஆயிஷா அம்மா ரவி அல்லா சொல்லுவாங்க நானும் இந்த கணவனும் ஒரே போர்வேல் உண்டாக தூங்குவோம் ஒரே போர்வை ஆயிஷா சித்திகா ரதி அல்லாஹு அனுஹா சொல்றாங்க மைமூனா ரதி அல்லா சொல்றாங்க நானும் ஏந்த கணவனும் ஒரே பாத்திரத்துல ஒன்றாக குளிப்போம் ஒரே பாத்திரத்துல நானும் ஏந்த கணவனும் ஒன்றாக ஒன்றாக குளிப்போம் அதே போல ஆயிஷா சித்திகா ரதி அல்லாஹ் சொல்றாங்க என்ன ஏந்த கணவன் என்ன செய்வாங்க குளிப்பட்டு விடுவாங்க யாரு சொல்றது ஆயிஷா சித்திகா ரதி அல்லாஹ் ஆயிஷா அம்மா ரதி அல்லா சொல்லுவாங்க எனது தலைய சல் அல்லாஹ் அலைய செல்லம் அவங்க வாரி விடுவாங்க நான் சல் அல்லாஹ் அலைய செல்லம் அவர்களுடைய தலைக்கு என்னை போட்டு சல் அல்லா அலைய செல்லமுடைய முடிகளை நான் வாரி விடுவேன் இந்த தொடுதல் இந்த இந்த தொடுதல் இந்த டச் குடும்பத்தில் ஒரு நாளும் பிரிவினையும் உண்டாக்காது அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே மனைவிக்கு சாப்பாடு ஊற்றுறது சல்லல்லா அலிஸ்லம் சொன்னாங்க சதக்காவுடைய நன்மை நாங்க சாப்பிடும் போது ஒரு பிடியை எடுத்து சல் அல்லாஹ் அலிம் சாப்பிடும் போது தனது மனைவிக்கும் ஊட்டி விடுவாங்க நாங்க யாராவது தொடர்ந்து சேரோமா என்றா லைஃப்ல ஏதோ ஒரு முறை ஒரு மனைவிக்கு சாப்பாடு ஊட்டிருக்கிறோம் வலிமால போட்டோமேனுக்கு முன்னால ஒரு தடவை லேசாக கொடுத்திருப்போம் அந்த போட்டோக்காக வேண்டி சல்லா அலிஸ்லம் தந்த மனைவிக்கு சாப்பிடும் போது சாப்பாடு எடுத்து ஊட்டி விடுவாங்க சொன்னாங்க சாப்பிட்டதுக்கு பின்னால கை விரட்களை சுவைக்கிறது அல்லது யாருக்காவது கொடுத்து சுவைக்க வைக்கிறது இது முகமுல்லா சொல்றாங்க இதை யாரால செய்ய முடியும் இதை யாரால செய்ய முடியும் இதை தாய் செய்ய மாட்டா சகோதரி செய்ய மாட்டால் இந்த கையை சுவைப்பது மனைவி மட்டும்தான் செய்வார் அப்ப இந்த தொடுதல் இந்த கணவன் மனைவிக்கு மத்தியிலிருந்த டச் ஒரு நாளும் பிரிவினையும் உண்டாக்காது அதே மாதிரி கண்ணியமான சகோதரர்களே முகமல்லா சொல்றாங்க அவங்க ஆயிஷா அம்மா பானங்களை குடிச்சிட்டு அந்த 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 கூலையை கீழே வச்சதோட சல்லல்லா அலி சொல்லம் கேட்பாங்க ஆயிஷா அம்மாவை பார்த்து நீங்க எந்த இடத்தால குடிச்சிங்க செல்லம் குடிச்ச இடத்தால வாய வச்சு ஆயிஷா அம்மா குடிச்சா சிறந்ததென்று சொல்லலாம்